நேயர்களே, இன்னைக்கு ஆடி அமாவாசை. இன்னைக்கு நான் ஆடி அமாவாசையில் நம்ம வீட்டில் என்ன மதிய ஸ்பெஷல்னு பார்ப்போமா? முன்னோர்களுக்கு என்ன நம்ம கொடுக்க போகிறோம்னு பார்ப்போம். ஒயிட் ரைஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், கீரை பொரியல். இன்றைக்கி தண்டுக்கீரை வந்து எப்படி பொரிக்கணும் என்ன இதுன்னு தண்டுக்கீரைக்கு வந்து ஒரு டிப்ஸு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பாருங்கள். வாழைக்காய் வறுவல். அமாவாசைனாலே தண்டுக்கீரை, வாழைக்காய் வறுவல், பூசணிக்காய், அகத்திக்கீரை, இதுதான் அவங்களுக்கு ஸ்பெஷலு. அப்பளம், சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிற ஆப்பிள். என்னடா ஃப்ளாஸ்க்குன்னு பார்க்குறீங்களா? ஃப்ளாஸ்கில் சூடு அப்படியே இருக்கிறக்காண்டி பாயாசத்தை ஃப்ளாஸ்கில் செஞ்சுருக்கேன். பருப்பு பாயாசம் கருப்பட்டி போட்டு செஞ்சு வச்சுருக்கோம். முன்னோர்களுக்கு படைச்சாச்சு. அடுத்து நம்ம சாப்பிடுவோம். நீங்களும் அமாவாசை விரதம் விட்டுட்டீங்களா? நன்றி, வணக்கம்.